ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூண்டில் ஒரு அருமையான சுவையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம் எல்லா விதமான டிஃபன் வெரைட்டிஸ்க்கூடையும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க பூண்டு பிடிக்காதவங்களுக்கு குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க பூண்டு பிடிக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாங்க தேவாமிரதமாக இருக்கும் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேங்க ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கட்டை பூண்டு இருக்கும் அதை எடுத்து இந்த மாதிரி உதிர்த்து வச்சுருக்கிறேன் நீங்கள் முழுக்கட்டையாக அப்படியும் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் உதிர்த்தும் எடுத்துக்கலாம் இந்த பூண்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க அதுக்கு ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துருக்கேன் அதில் நான் உதிர்த்து வச்சுருந்தேன் பூண்டு பல் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் நீங்கள் அப்படியே முழுக்கட்டை பூண்டாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கட்டை ஒவ்வொரு இட்லி குழியிலையும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆவியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வெந்தால் போதும் நல்லா அப்படியே பூ போல் சாஃப்டாக வெந்து வந்துடும் அடுத்து ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சிருக்கீங்க தண்ணி இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம இட்லி தட்டு இதில் வச்சுக்கலாம் பூண்டு வச்சுருந்து இட்லி தட்டை இதில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க வெந்து வரட்டும் பார்க்கலாம் நீங்கள் இப்படியும் வேக வைக்கலாம் இல்லை குக்கரில் சேர்த்தும் ஒரு ரெண்டு விசில் விட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம் இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம் இப்போ பத்து நிமிஷம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் பூண்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்ல சாஃப்ட்டாக வெந்து வந்திருக்கும் உங்களுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் அந்த தோல் பார்த்திங்கன்னா அது அப்படியே விந்து பிரிஞ்சு வந்திருக்கும் இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும் இப்போ ஒரு பூண்டு எடுத்து உங்களுக்கு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும் அழுத்தும் போது நம்ம நல்லா கொலைய மையம் இருக்கணும் இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம் இப்போது வேக வச்ச பூண்டு எல்லாத்தையுமே ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க நல்லா சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம் நல்ல சூடு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறமா நான் காமிச்சிருக்க மாதிரி ஒவ்வொரு பூண்டா அதோடய தோல் நீக்கி எடுத்துக்கலாம் இப்போ எல்லா பூண்டையும் தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாங்க இந்த மாதிரி அழுத்தம் போது நல்ல கொலைய வெந்து வந்திருக்கணும் இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம் இப்போ எல்லா பூண்டையும் தோல் நீக்கிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள் எல்லா பூண்டோட தோல் நீக்கியாச்சு இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க பொடி மாசுக்கு மசிப்போம் இல்லைங்களா அந்த மாதிரி இந்த பூண்டையும் ஒன்றுக்கு ரெண்டா மசிச்சு எடுத்துக்கலாம் நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சோம்னா நல்லா அப்படி வெண்ண மாதிரி ஆயிரும் அதனால் அந்த பொடி மாசுக்கு இருக்கிற மாதிரி அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி பூண்டு அங்கங்கே தட்டுப்படணும் ஆனால் கொலையும் இருக்கணும் அந்த அளவுக்கு நம்ம மசிச்சுக்கலாம் ரொம்ப வேணும்னா உங்களுக்கு நைஸாக வேணும் அப்படின்னா நீ மிக்ஸியில் போட்டு அடிச்சுக்கலாம் பூண்டு இருக்கிறதே தெரியாத அளவுக்கு இல்லை எனக்கு அங்கங்கே பூண்டு தட்டுப்படணும் அப்படின்னா நான் காமிச்சிருக்கு மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக அழுத்தி மஸ்ட் எடுத்து வச்சுக்கலாம் அடுத்தது அதுக்கு ஒரு பொடி வரு அரைச்சிக்கிறாங்க அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி ஒரு ஸ்பூன் சீரகம் அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாம் செவந்து நல்லா வறுப்பட்டு அந்த கடுகும் சீரகமும் படப்படந்து பொரியணுங்க கருகிறக்கூடாது செவந்து வரணும் அதே மாதிரி படப்படம் பொறிஞ்சு வரணும் அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே வறுத்துக்கலாங்க இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கழிச்சு பாருங்க நம்ம சேர்த்துனா கடுகும் சீரகமும் நல்லா படப்படம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு வெந்தயம் செவந்து வந்துருச்சு இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துகிட்டு இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணுங்க குறை குரன் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நல்ல பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க அப்போ தான் சீக்கிரம் கெட்டும் போகாது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு புரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு அளவுக்கு பெருங்காய்தூள் சேர்த்துருக்கறேங்க பெருங்காய்தூள் புரிஞ்சதுக்கப்புறமா கலருக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன் இந்த கலருக்காக சேர்க்குற அந்த காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் ஆப்ஷனல் தான் நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க ஒரு நிமிஷம் கிட்டே வதக்கினா போதும் என்ன நல்லா சூடாக தான் இருக்கும் மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன் அந்த இது கூட சேர்த்துக்கலாம் ரொம்ப தண்ணியாக கரைச்சிட வேண்டாம் கொஞ்சம் திக் பேஸ்ட்டாக கரைச்சிக்கலாம் சேர்த்துட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போய் அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும் அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் இப்போ இந்த புளித்தண்ணிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க நம்ம ஏற்கனவே பூண்டு வேக வச்சு தான் வச்சுருக்கோம் அந்த பூண்டில் வந்து கொஞ்சம் கூட பச்சை வாசனையே இருக்காது அதனால் புளி தண்ணி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம் இப்போ ஒரு நிமிஷம் புளி கொதிச்சு வரட்டும் இப்ப பாருங்க மேல எண்ணெய் பிரிஞ்சு வந்து புளி நல்ல பச்சை வாசனை போக கொதிச்சு வந்துருச்சு அடுத்துதான் இதுல நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சிருந்த பூண்டு விழுத சேர்த்துக்கலாங்க நீங்கள் பூண்டு விழுது வந்து மசிச்சு தான் சேர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது அந்த வேக வச்ச முழு பூண்டி அப்படியே சேர்த்துக்கலாம் இப்போ பூண்டு பிடிக்காது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா பூண்டு இருக்கிறதே தெரியாது விரும்பி சாப்பிடுவாங்க டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க நம்ம சேர்த்துன பூண்டு விழுதை வந்துட்டு இந்த மிளகாய் தூளாடியும் கொதிக்க வச்சுருந்து அந்த புளித்தண்ணியோடு நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க அதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்த அந்த சீரகம் வரமல்லி பொடியிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம் ஆரம்பத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலாம் திரும்பி சேர்த்துக்கலாம் கொஞ்சம் அதிகமாக போனாலும் கசப்பு தன்மை வந்துடும் அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு பூண்டு சேர்த்துனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க புளிப்பு காரம் உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா இப்போ புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் புளி விழுது திக்கா கரைச்சி சேர்த்துக்கோங்க அதே மாதிரி காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்துட்டு நம்ம உப்பு காரம் புளிப்பு நம்ம டேஸ்ட் தகுந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இப்போ எனக்கு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தது எனக்கு கொஞ்சம் காரமும் நம்ம வறுத்து பொடிச்சிருந்தீங்களோ அந்த பொடியும் மட்டும் கொஞ்சம் பத்தலை அதனால அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் அந்த பொடி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம சேர்த்துன எண்ணெய் வந்து அப்படியே மேலே தளத்தலன்னு பிரிஞ்சு வரும் அந்த அளவு கொதிக்க வைக்கணும் அதிகமாக வேண்டாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் போதும் எனக்கு ஏற்கனவே நம்ம பூண்டு வச்சு தான் சேர்த்துருக்கோம் புளித்தினி நல்லா கொதிக்க வச்சிடும் எதுலையுமே பச்சை வாசனை இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சிங்கன்னா நம்ம சேர்த்துன்னு என்ன மேல தளத்தலன்னு பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான பூண்டு தூக்கு ரெடி ஆயிரும் இதுக்கு மேலே பிடிச்ச வெள்ளமோ இல்லை நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக ஆப்ஷனல் தான் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் ஆனால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அவ்வளோதாங்க சூப்பரான சுவையான பூண்டு தொக்கு ரெடி இது இட்லி தோசை கூட சப்பாத்தி பூரி கூட சாததோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிரச்சனை தான் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்